என்ன எல்லாருக்கும் பிடிக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? இதுதான் நம்ம கேள்வி. இப்போ நம்ம வந்து ஒன்று இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்கும். நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா? எத்தனையோ பேரை நம்ம சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா புதுசா சந்திக்கிறோம். சில பேரோட நல்லா பழகுறோம், சில பேரோட சும்மா கொஞ்சம் பேசுறோம். ஆபீஸ்ல இருக்கிறவங்க, வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, ஒரு கடைக்கு கூட நீங்க ரெகுலரா போனீங்கன்னா அந்த கடையில இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பரிச்சயம் இருக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலரை நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது அவங்கள பத்தி நமக்கு எதுவுமே தெரியாது, ஜஸ்ட் பரிச்சயம். ஆனா அதை பார்த்த உடனே ஒரு ரொம்ப பிடிக்குது, எனக்கு அவங்களோட பேசணும் போல இருக்கு அப்படின்னு தோணுது. அதுவே வந்து ஒரு சிலரை பார்க்கும்போது காரணமே இல்லாம நமக்கு பிடிக்காது, ஏதோ ஒரு அசௌகரியம். அப்ப நம்ம என்ன பண்றோம், எவ்வளவு கம்மியா முடியுமோ பேசிட்டு நகர்ந்துடுறோம். இந்த அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? அது ஏன் அப்படி ஆகுது? எதுவும் விஷயம் தெரியாம ஒருத்தரை ஏன் நமக்கு பிடிக்குது, ஒருத்தரை ஏன் நமக்கு பிடிக்கல? இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு மனிதரை நாம் பார்க்கும்போது அவர் பேசுறது, சிரிக்கிறது, இதை மட்டும் நம்ம வந்து அப்சர்வ் பண்றது இல்லை. அவரிடமிருந்து வெளிவரும் ஒரு சக்தி, ஒரு எனர்ஜிங்கிறது இருக்கு. இந்த எனர்ஜி எங்கிருந்து வருதுன்னா அவருடைய எண்ணங்கள். அந்த ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சக்தியை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது நான் பல முறை சொல்லியிருக்கேன். அந்த எண்ணம் தோன்றும் போதே ஒரு சக்தி வெளிப்படும். அப்ப அவர் மனசுல என்ன மாதிரி எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோ, அது உங்களை பத்தியும் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். எதா இருந்தாலும் ரொம்ப நெகட்டிவான எண்ணங்களா இருந்ததுன்னா, யார் மேலேயோ ஒரு கோபம் இருக்கலாம், ஒரு Depression இருக்கலாம், ஒரு பயம் இருக்கலாம், அந்த மாதிரி some negative energy, negative thoughts அவர் mind ல ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா அந்த எனர்ஜி தான் அவருடைய எனர்ஜி ஃபீல்டுல இருக்கும். எனர்ஜி ஃபீல்டுங்கிறது அவரை சுத்தி பரவி இருக்கும், அவருக்குள்ளேருந்து வரக்கூடிய ஒரு எனர்ஜி. அதை நம்ம ஆறாங்கிற பேரையும் நம்ம பயன்படுத்துவோம். இப்ப அவருடைய அந்த ஆறால இருக்கிற அந்த எனர்ஜியை நீங்க உணரும் போது என்ன ஆகுதுன்னா, பாசிட்டிவான எனர்ஜியா இருந்தா அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நெகட்டிவான எனர்ஜியா இருந்தா அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு பிடிக்காது. இவ்வளவுதான் விஷயம்.